ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி பேசுகின்றேன். மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலே கொலுவேற்றி அம்மன் கொலுவினிலே அமர்ந்து வாழை மரத்தோரணமும் அலங்கரித்து ஒவ்வொரு ஆண்டும் அம்மனுக்கு கொலு மண்டபத்தினிலே வைத்து நவராத்திரி பூஜை சிறப்பாக செய்கின்றோம். அம்மாவோட ஆலயத்தில் எல்லாமே சிறப்பு, எல்லா பூஜைகளுமே சிறப்பு. வருகின்ற பக்தர்கள் அம்மாவுடைய அருள் வேண்டி வருகின்ற பக்தருக்கு அம்மா அருள்பாலிப்பாள். நம்பிக்கையுடன் வர வேண்டும், மன உறுதியுடன் வர வேண்டும். பிரத்யங்கிராதேவி வழிபாடு அவருடைய மந்திரத்தை கேட்டாலே ஏவல் பில்லி சூனியங்கள் ஓடிவிடும், பயம் நீங்கும், யமபயம் போகும், நவரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். அனைத்து சக்தியும் பெற்று இல்லத்திலே நலமாக வாழ அம்மன் அருள் வேண்டும்.